சாதாரண பொட்டுக்கடலையுடன் ஒரு உருண்டை, இரும்பு சத்துக்கு வேற எதையும் தேடி போகாதீங்க. பலருக்கும் பேரிச்சம்பழம் பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் சிலருக்கு பொட்டுக்கடலை பிடிக்காது. இருந்தாலும் இந்த ரெண்டு பொருட்களும் ஒன்றா சேர்ந்தா சாப்பிட மனம் வராதவங்க கூட ஆர்வத்தோட சாப்பிடும் அளவுக்கு ருசி மாறிடும். மேலும் இதை சாப்பிட்றதால நமது உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இயற்கையா கிடைச்சிடும். இதை சாப்பிட்ட சில நேரத்திலேயே உடலில் இருந்த சோர்வு மெல்ல குறைய துவங்கி நாள் முழுவதும் நிலையான சக்தியை உணர செய்யும் தன்மை இதுக்கு இருக்கு. முதல்ல ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை எடுத்து எண்ணெய் இல்லாம லேசா வாசனை வரும் வர வறுத்துக்கணும். பின்னர் அதை மிக்சி ஜார்ல போட்டு விதைகள் நீக்கிய பேரிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா அரைக்கணும். இந்த கலவை பார்க்கறதுக்கு சப்பாத்தி மாவை போல மென்மையா இருக்கணும். இதுல எந்த சர்க்கரையும் சேர்க்க தேவையில்லை. பேரிச்சம்பழத்தின் இயற்கையான இனிப்பே முழு கலவைக்கும் போதுமான ருசியையும் சத்தையும் தரும். அரைச்ச கலவைய சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி வச்சுக்கலாம். தினமும் காலையில அல்லது மாலை நேரத்துல 1 இல்லைன்னா 2 உருண்டைகளை சாப்பிட்டாலே போதும். அடிக்கடி பசி எடுக்கிறது குறையும். உடம்புக்கு மெதுவான ஒரு நிலையான சக்தி கிடைக்கும். சோர்வான உணர்வும் தனியும் எந்த மருந்தும் இல்லாம 2 எளிய பொருட்களால தயாராகும் இந்த உருண்டை தினசரி உணவு பழக்கத்துல சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறிய ஆனா மதிப்புள்ள இயற்கை சத்து உணவா மாறிடும்.